இந்த வீடியோளியில் UiPath Agent Builder பயன்பாட்டை பயன்படுத்தி புதிய பணியாளர்களை நிறுவனத்தில் இணைக்கும் செயல்முறையை onboarding process எளிமையாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தன்னியக்க மென்பொருள் ஏஜென்டின் வடிவமைப்பும் செயல்படுத்தலும் பற்றி ஆராயப் போகிறோம். நாம் கவனம் செலுத்துவது onboarding employee agent ஆகும். இது எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, எவ்வாறு இயங்குகிறது மற்றும் இதன் செயல்பாட்டை இயக்க உதவுகின்ற கருவிகள் என்ன என்பதையும் விளக்குகின்றோம். நீங்கள் ஒரு வியாபார பகுப்பாய்வாளர், டெவலப்பர் அல்லது தன்னியக்க தலைவராக இருப்பினும், இந்த வழிமுறைகள் வாயிலாக செவ்வுசெயல்திறன் உள்ள பொழுதுபோக்க முடியாத பணிகளை complex workflows துல்லியமாகவும் தொடர்ச்சியாகவும் தன்னியக்கப்படுத்துவதற்காக உரையாடல் வழி ஏஜென்ட்களை எப்படி பயன்படுத்தலாம் என்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். முதல் கட்டமாக system prompt என்று அழைக்கப்படும் அம்சத்தை பார்ப்போம். இது ஏஜென்டின் நடத்தை behavior எப்படி இருக்கும் என்பதை நிர்ணயிக்கும் அடித்தளமாகும். இங்கே ஏஜென்ட் செயல்படும் போது செலுத்த வேண்டிய திருத்தமான வழிகாட்டுதல்களை குறிப்பிடுகிறோம். அதில் உள்ளீட்டுத் தரவுகளை பகுப்பாய்ப்பது, ஏற்கனவே உள்ள பதிவுகள் இருப்பின் அவற்றை பயன்படுத்துவது, Workday முலமாக பணியாளர் விவரப்பதிவை உருவாக்குவது போன்ற பல நிர்ணயிக்கப்பட்ட செயல்பாடுகள் அடங்கும். இச்சீரமைக்கப்பட்ட தர்க்கரு முறைகள் ஸ்ட்ரக்சர்ட் லாஜிக் பிழை இல்லாத மற்றும் தொடர்ச்சியான ஒருங்கிணை onboarding உறுதி செய்கின்றன. அடுத்து யூசர் prompt பகுதியை நோக்கிச் செல்கின்றோம். இது UiPath Agent Builder உள்ளமைவில் பயனர் தொடர்பு பகுதியின் அடிப்படை கட்டமைப்பை தீர்மானிக்கிறது. பயனர் உள்ளீடு எவ்வாறு அமைக்கப்படுகிறது, அது system prompt உடன் எவ்வாறு ஒருங்கிணைக்கப்படுகிறது மற்றும் அதை பயன்படுத்தி ஒருங்கிணை செயல்முறையை எவ்வாறு தொடங்குகின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இப்போது ஏஜென்ட் பயன்படுத்தும் கருவிகளை பார்ப்போம். இவை மேற்படி ஏஜென்ட் வெளிச்சட்டங்கள், எக்ஸ்டர்னல் சிஸ்டம்ஸ் மற்றும் பிரத்யேக செயல்பாடுகளை மேற்கொள்ள உதவும் முக்கிய உட்பிரிவு கூறுகள், கீ கம்போனன்ட்ஸ் ஆகும். முறையாக ஒட்டமைக்கப்பட்ட வரிசையில் ப்ரீடிஃபைன்ட் ஆர்டர் இக்கருவிகள் இயக்கப்பட்டு பணிகள் தடையின்றி பின்தொடரப் பெறுகின்றன. கெட் எம்ப்ளாயி டீடைல்ஸ் Workday இல் ஏற்கனவே உள்ள பணியாளர் தகவல்களை பெறுவது. கிரியேட் ப்ரீஹயர் ப்ரொஃபைல் ஏற்கனவே உள்ள பதிவு எதுவும் இல்லை எனில் இது Workday இல் புதிய ப்ரீஹயர் விவரப்பதிவை உருவாக்கும். சென்ட் கன்ஃபர்மேஷன் இமெயில் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டவுடன் HR துறையினரும் பலரும் பெறும் வகையில் ஒரு உறுதிப்படுத்தும் இமெயில் அனுப்பப்படும். இதுபோன்ற ஒவ்வொரு கருவியும் ஒருங்கிணை செயல்முறையை நம்பத்தகுந்தவாறு மற்றும் சிறப்பாக தன்னியக்கப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகின்றன. அடுத்து இந்த ஏஜென்ட் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்க்கலாம். ஒரு உள்முக மின்னஞ்சலில் வந்த தகவல்களை அடிப்படையாக்கி இதைத் தொடங்குகின்றோம்.
செயல்படும் போதே முதன் முதலில் கெட் எம்ப்ளாயி டீடைல்ஸ் கருவி இயங்குகிறது. அந்த பணியாளர் Workday இல் இல்லை எனில், ஏஜென்ட் புதிய ப்ரீஹயர் விவரப்பதிவை உருவாக்குகிறது. உருவாக்கம் முடிந்தவுடன், உருவாக்கம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டதாக HR குழுவிற்கு தன்னியக்கமாக உறுதிப்படுத்தும் ஓர் இமெயில் அனுப்பப்படும்.
பின்னர் Workday இல் உருவாக்கப்பட்டுள்ள புதிய பதிவை நாமே சரிபார்த்து, இயற்பெயர், கடைசிப் பெயர், மின்னஞ்சல் முகவரி போன்ற தகவல்கள் அசல் மின்னஞ்சல் உள்ளீட்டை அடிப்படையாகக் கொண்டு சரியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதைக் கண்டறியலாம். இயங்கலை முடிக்கும் இறுதியில் ஒவ்வொரு படிக்கும் செய்திக்குறிப்போடு ஒரு சுருக்க புக்ஸ் சம்மரி ரிப்போர்ட் சுடப்பட்டிருக்கும். பணியாளர் விவரங்கள் கோரப்பட்டது. முன்னரே உள்ள பதிவு இல்லை என உறுதி செய்யப்பட்டது. புதிய ப்ரீஹாயர் பதிவு உருவாக்கப்பட்டது. உறுதிப்படுத்தும் இமெயில் வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. இந்த விளக்கப்படம் UiPath Agent Builder மூலம் உருவாக்கப்பட்ட Onboarding Employee Agent மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய பணிகளை துல்லியமாகவும் வேகமாகவும் எப்படி தன்னியக்கப்படுத்தும் என்பதை வெளிப்படுத்துகிறது. உரையாடல் வழி முகப்பைச் செயல்படுத்தி Workday போன்ற உப அமைப்புகளுடன் பேக்கெண்ட் சிஸ்டம்ஸ் ஒருங்கிணைப்பதன் மூலம் நிறுவனங்கள் கைமாறு மேனுவல் உழைப்பை மிகக் குறைக்கவும், தவறுகளை நீக்கவும் மற்றும் ஒருங்கிணை செயல்முறை காரியதிறனை எபிஷியன்சி மேம்படுத்தவும் முடியும்.